எங்கே செல்ல முறுறீங்க? கொஞ்சம் விடுங்க, ஒருக்கா ஒருக்கா கொஞ்சம் விடுங்க. வாங்க உறவுகளே, இதுதான் வந்து
விட்டுட்டு நாங்கள் இதில் சீட் போடுவோம்.
சீட் ஒன்று நாங்கள் சித்தப்பா மறைச்சு அடிக்க போகிறோம்.
அடைச்சா அவருக்கு ஒரு வீடு.
போடவே பார்த்தியோ? இந்த கழட்டி விடாக்கா போடாளி அப்படி போடவே பார்த்தியோ? குழந்தைதா இதே ரெண்டாம் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலி.
நான் சஸ்விகா.
நீங்கள்?
நான் தத்தினி.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் வந்துட்டோமே எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் நாங்கள் வந்து இன்ட்ரோ எடுத்து நிற்கிறோம். உண்மைக்குமே ஒரு கொஞ்ச நாட்களாக நாங்கள் வீடியோ எதுக்குமே வந்து நாங்கள் பதிவு செய்யலை. உண்மையில் நீங்கள் யோசிக்கலாம், என்னடா அப்பா முதல் 2 நாள் ஒருக்கா தான் வீடியோ போட்டவங்களும் இப்போ கன நாள் ஆச்சுன்ற மாதிரி யோசிப்பீங்க. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. நம்ம அதை நீங்கள் கால் பண்ணி கதைக்கிறார்களுக்கு நாங்கள் என்ன காரணம் உண்டு நான் வடிவாக தெளிவாக நாங்கள் சொல்லுவோம்.
அதுக்காண்டி எல்லாமே சொல்லலாம்.
உண்மைக்குமே வந்து எங்களுக்குமே சரியான ஒரு கவலையாக இருந்தது. எங்களை நேசித்து பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருப்போம் என்ன. அப்படி இருந்து ஒரு சிலர் வந்து என்ன கால் பண்ணி கேட்டது அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து விவரமாக சொல்லிட்டேன். இதுதான் காரணம்ன்ற மாதிரி காணொலி வந்து எதுவாக அமையப்புன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டில் இருக்கிற
செல்ல பிராணி
செல்ல பிராணி வந்து அதாவது வந்து எங்களுடைய பப்பிக்கு வந்து ஒரே நேரத்தில் 4 குழந்தைகள் வந்து ஈண்டிருந்தாங்க.
கிடைச்சிரு.
அப்போ அது ஒரு காணொலியாக உண்மையில் வந்து யோசிப்பீங்க, என்ன அருவன் நாய்க்குட்டி குட்டி போடுற எல்லாத்தையும் நீ என்னடா நீ காட்டுற அந்த மாதிரி யோசிப்பீங்க. என்ன நாய்க்குட்டின்ற சரி, இந்த உண்மையில் எங்கள்ட வீட்டை எல்லாத்தையும் வந்து பாதுகாக்கிறாருமா?
நாய் தான்
நாய்க்குட்டி தான் வீட்டில் ஒரு வந்து பாதுகாக்கிறாரு.
வீட்டை பாதுகாப்பது நாய்.
உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலான நாய்க்குட்டிகள் வந்து அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டை கூட ஒரு சில சத்தங்கள் எதுவும் கதைச்சு கேட்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து சரியாக அந்த சீட்டு கூறுற டைம் வந்துட்டு அப்போ நான் அதனால வந்து கதைச்சு கொண்டு நிற்கிறாங்க. இந்த மாதிரி 30,000 கழிவில் எடுப்போம், 20,000 கழிவில் எடுப்போம், 50,000 கழிவில் எடுப்போம் அந்த மாதிரி கூட கதைச்சு கொண்டு நிற்காங்க. அவ்வளோ தான், மற்றபடி எதுக்குமே இல்லை. அப்போ இதை குறித்து அம்மா எதுவும் கேட்க போகிறீங்களா?
இல்லை, காரணங்கள் சொல்லல. அது உண்மைக்குமே நேசிக்கிற உறவுகள் எங்களைத்தான் நேசிப்பினேன் என்று நீங்கள் போட்டால் உங்களுக்கு தான் நல்லது. உங்களை நாங்கள் பார்த்து கொள்ளதா இருக்கும் வீடியோக்கள் போட்டால்.
சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட சொட்டியான மாதிரிக்கு மழை. அப்போ இன்றைய தினம் கூட நார்மலாக வந்து சுமிச்சிட்டு வந்து விட்டுட்டு அப்படி இருந்தாலும் அம்மாவுக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த சமைக்கிற கூட அம்மா வந்து காலையுமே சொல்லியிருந்தாங்க, தம்பி பிறகு எதுக்குமே இல்லைடாப்பா, பெரிய 2-3 கொட்டம் எடுத்து வச்சு கிடக்கு கொத்தி தாரியோன்ற மாதிரி கேட்டிருந்தா. அப்போ அதையுமே வந்து நார்மலாக நீங்களுக்கா பாருங்க என்ன மாதிரி கோடாலியால் நான் கொத்திட்டு வர்றேன்ற மாதிரிக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு நீங்கள் பெஸ்ட் டைம் பாருனீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குமே. அப்போ நாங்கள் இப்போ போய் பிறவ அடுத்த ஃபஸ்ட்டு கொத்தி போட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் இப்போ பப்பின்ற குழந்தையில நாங்கள் நார்மலாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே?
ம்
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்கோ.
மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காலமை விடிஞ்சதுக்கு அப்புறமே வந்து எங்கள் அம்மா தான் சொல்லியிருந்தா, தம்பி சமைக்கிற கூட பிறகு எதுவுமே வந்து இல்லை, அந்த பெரிய கொட்டன் ரெண்டு எடுத்து வச்சுக்காங்க, அப்போது நீ தான் இதை வந்து ஃபுல்லாகவே வந்து கொத்தி தரணும்னு சொல்லியிருந்தா. பார்த்தீங்கன்னா இரவு ஃபுல்லாகவே வந்து சரியான மாதிரிக்கு மழை. முன் இன்றுள்ள கூட நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நேற்று இரவு பெஞ்ச மழை இன்னுமே இப்படியில இப்போ ஒரு கொஞ்ச நேரம் தான் வந்து அது வந்து விட்டுருக்கு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக சின்ன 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 துளிகள் விடுது தானே.
ஓ
என்ன மாதிரி சின்ன சப்போர்ட் கொடுப்பீங்களா?
நான் ப்ரோ பற்றி பழக்கம் இல்லையா?
அவ வீட்டாட்ட உங்க அம்மா அப்பாக்களுக்கு ஆட்ட உறவு வச்சு கொடுக்குறேன்.
அப்பா
ஆ சரியா? அவ செல்ல பிள்ளை தான் மாட்டிட.
சரி, அவன் கொத்துருவான் போட்டு அவன் விட்டு.
எந்த பக்கத்து யாரை போய் பிரச்சனை இதே போடும் நல்ல கோடலிருந்து ஆயிட்டம்மா ஒன்றான்னு தெரியல அம்மா.
ஆயிட்டே சதுர கூடாது. என்ன கொத்து
இதாண்டா ஒத்துறா கோடாளிக்கு 100 ரூபா வட்டி.
ரெண்டு கொத்துல ஒரு 30 கொத்து கொத்து
அப்ப உனக்கு தெரியும் போடக்கா அம்மா சொல்ல பாத்தியா எப்படி வேணும்? எந்த மாதிரி வேணும் குழப்பம்?
இப்படி வாங்க. இங்கே நான் நிற்கிற பக்கம்
அப்படிதான் உங்களுக்கு வேணும். மொத்தம் அடிக்காத.
முகத்தில் அடிக்காத, மூக்கில் அடி.
ஐயோ
கொஞ்சம் உண்டி போடணும்.
அது நீ கொத்தன வாங்கிக்கா.
நான் என்ன சத்த குறைவா?
இல்லை, உனக்கு பழக்கம் இல்லை. இல்லை, அவன் பழகினவன் கொத்தி விறகு கொத்தி.
நான் இன்னும் முகம் கூட கலவையில்லைங்க.
அது தேவையில்லையாப்பா உறவத்துலகேண்டா வடிவு. ஐயோ
விறகு கொத்துறதுக்கு மோம் மோம் தேவையில்லையா?
அதான் இப்படி கால மேல
இவன் விறகு சிதைக்கிறான். சும்மா கொத்தி கொத்தி எல்லாம் சிதை தூளாக்குறான்.
சுழார்ந்ததாப்பா. போட போட இப்போ போட பாரு
எப்படி
எப்படி போடவே பாத்தியோ? இந்த காட்டி விடாக்கா இதோட கோடாளி.
கூடாளுடைய போகுது.
இந்த வீடியோ பார்த்தா கோடாளி தராது. போடா ரைட் போடவே பாரா. இந்த வீரசனை வரடாப்பா, வீரசனே காண இல்லை
எனக்குன்னா 5 நிமிஷம் வர
இல்லை ஆ குணத்தோட வராது.
வேணாம்.
ம் ரைட்டா? ஆ எப்படி போடவே பார்த்தியோ?
அப்போ குட்டியாது எப்படி
வளர்ந்துட்டா இதே ரெண்டா போகணும் இல்லை இப்படியே கொளுத்துல ஆ
இது நாளாகும்.
ரெண்டாக்கணும் வேணா.
ரெண்டாகும்.
போடவே பாரு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, யார் வந்தாலும் கோடாளியெல்லாம் போடுறேன்.
அப்போ
ஆனால் சாவில்லை தெரியுமோ? இரசன் எங்கேயோ மற்ற அண்ணனுக்கு ஒரு மொச்சி வந்து அடிக்கு. நான் அவரை கொண்டு வாங்க. அடுத்த போடவே பாருங்க. டேய் சீனா, நீ ஒரு போடு போடா. அடுத்ததுக்கா போடுவே பாரா.
ரைட்.
போடுவேடா போடுவேன். ரைட், இந்தா வா. என்ன போல கேளுமாடா. கொத்துரா கொத்துரா போடுவா.
ரைட், அவன் கள்ளத்தில் இறங்கினா அவன்.
ஆ நீ வேணா கண்டை
அப்படி என்ன என்ன கதை?
போடு.
என்ன என்ன ஆ
பயமா கடை
காணும்பா கலந்து
பயமா
என்ன கதை?
போடு.
ஓங்கி போகிறேன், ஓங்கி போகிறேன். அந்த என்ன அது
ஓங்கி போட்டா படிச்சாங்க.
ஓங்கி போட்டா தான் முகத்துல பறக்கும்.
அவங்க இப்படி தான் படிக்கும்.
ரைட், எப்படி இங்கே அவன் பிளந்துட்டான் இங்கே.
நம்ம காட்டு போட அவ்வளோ இப்போ தங்கி போட
ஓங்கி போட்டா படிச்சாங்க.
அதை அப்படியே போடுங்க.
அப்படி போகிறேன். மறந்தீங்களா?
ஓ,
அவன் ரெண்டா இல்லாமல் ஆக்குறான்.
இந்த சரியில்லைங்க துண்டு வருது.
ஏஸ் மாமா, நீங்கள் கத்தக்கூடா. அம்மா மாட கொஞ்சம் சொல்லுங்க.
பார்த்தீங்களா? அங்கே சொல்கிறேன் இருந்தால் மூஞ்ச போயிடுது.
உண்மையில இப்படி காலமே விடிஞ்ச உடனேமே ஒவ்வொரு பெற்றோர்மாருக்கும் பிறகுகளை கொத்தி கித்தி கொடுத்தா அவைக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும்.
ஐயா உண்மையா?
ஆ, அம்மாக்களை கண்கலங்க வைக்கக்கூடாது.
ஐயா
ஆ, போராளி முடிஞ்சுட்டே
இல்லை,
இல்லை, அவன் பொத்துவான் பிறகு இருந்தா
எல்லாரும் பொத்தாங்க.
அதனால
எப்படி?
சென்று கொத்துங்க.
சரி, ஏன்னா இதெல்லாம் பழக்கம் இல்லை தெரியும்.
என்ன பழகுறது தானே.
சரி
வெள்ளிங் வேலையெல்லாம் பழகி எடுத்து செய்றீங்க. இது வேலை செய்ய முடியும்.
இது பறக்காடா முகத்துல போராளி யார்கிட்ட வேணும்னு தெரிஞ்சாங்க என்ன?
சரி,
போட நான் இங்கே
அடுத்து என்னண்டா இப்போ ஜெயராசனே மேலே வந்துட்டார்.
என்ன வியப்ப நான் விட்டு போகுது.
அவர்கிட்டையும் கொடுப்போமே.
இதை நீங்கள் கொத்திட்டு விடுங்கோ.
ஆ
அடுத்த கட்டமாக ஜெயராசனே கொஞ்சம் கொத்திட்டு வேணாம். வயசு போன நேரங்களில் ஆ சவுக்கம்புறம் கொடுக்குமே.
அவரே கொஞ்சம் சவுக்கம் கொடுங்க. சவுக்கம்
அன்றைக்கு இப்படி தான் பக்கத்தில் என்ன பிரம்படியை தண்டை வீட்டுக்காரைக்கு கத்தி கொத்தி கொடுத்தோம்.
அது
ம்
கோடால் பிடியில வந்து பறந்து முறிஞ்சு.
ஐயா ப்ரோ
ஆ ரைட். உண்மையில பெரிய விஷயம்டா. நீ கொத்தி போட்டாயா? கொத்தே புள்ள என்ன புழக்குது எப்படி?
என்ன செய்யறேன்?
இப்போ வச்சு போனாங்க. நாளை குடும்பத்தோட போய் அவசரத்தில் போய் சுடுதண்ணிக்காக ஒரு வேணும், வெந்நீர் வாங்க
அவன் வீட்டை
கல்யாணம் பண்ணி 3 வருஷமாச்சு இவ்வளோ காலம் என்ன விடாத போடு.
மனுஷி கொத்தி கொடுக்குறோம்.
ரைட், ஓகே. அப்போ சந்தோஷமா சந்தோஷமா
ஏன் கட்டிட்டு
சந்தோஷமா அப்புறம் சந்திப்போம்.
புறா சந்திப்போம். Right, okay, right, okay.
S மாமா வரேன் கதைங்க.
புறா மக்களை என்னென்ன அடுத்த கட்டமாக நான் செய்ய போகிறோம்னு நீங்கள் வீடியோ மூலமாக பாருங்க. சரி, ஓகே. பார்த்துருப்பீங்க. இப்போ நார்மலாக புறா இல்லாமல் வந்து நான் கொத்தினேன் எல்லாத்தையும் வந்து வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நார்மலாக வந்து மழை குணமாகவும் இருக்கு நம்ம. அப்போ நார்மலாக வந்து அந்த 4 பப்பின்ற 4 குட்டியை வந்து நாங்கள் இப்போ காட்ட போகிறோம். நார்மலாக தசுங்குட்டின்ற கைவசங்களை காட்டுங்க. கரவசங்க.
வேண்டாம், நான் பிடிக்கிறேன்.
ஆ சரி, தூக்குங்க.
ஆனால் கருத்த குட்டி ஒன்றும் இல்லை. நம்ம என்னம்மா பயப்படுறீங்க நீங்கள்?
ம் இருமுறை
தூக்கி வடிவா காட்டுங்கம்மா, தூக்கி.
இங்க பாருங்கோ,
இன்னும் ஒரு குட்டியும் இருக்கு.
இது தம்பி குட்டி.
இங்கே பார்த்தீங்க இன்னொரு வடிவா கிடக்கணும். அடுத்த தூக்கம் தச்சு தூக்குங்க, தச்சு தூக்கி குட்டி.
வேண்டாம்.
ஆனால் உண்மைக்குமே பார்த்தீங்கன்ற உறவுகளை ஒரு சில பேர் வந்து நாய்க்குட்டிக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. அப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் சொன்னாலும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் கொண்டு போய் கொடுக்கணுமே. நம்ம
இங்க பாருங்க, 3 பேரும் ஒரே இனம் மாதிரி இருக்கேனே.
இங்கே பாருங்க, இங்கே கிட்ட வந்து பாருங்க. ஆனால் அந்த மூஞ்சியில் கருப்பு உள்ளதம்மா சொல்ல கடு நாய்க்குட்டியை தான் பெருமாமாம்மா தெரியுமா?
ஓ மவன் நெஞ்சு பாருங்க, மூஞ்சி நெஞ்சு.
இது வித்தியாசமான நாய்க்குட்டி.
இது ஒரு வித்தியாசமா இருக்கு.
இது என்ன?
என்ன 3 கடுவனும் ஒரு குட்டி.
அப்ப இதை வளர்ப்போம்.
ஆ அப்படியே மூன்று கடுவனும் ஒரு பொம்பளை பிள்ளை.
எங்களை போல
அதுதான் இது என்ன பெரிய கரைச்சலாக கிடக்கு. தச்சு கொண்டு தான் நான் கூட வச்சிருங்க, வச்சிருங்க, இந்தாங்க, ஒன்றும் கடிக்காது, பிடிங்க, வச்சிருங்க, வடி ரெண்டு கையில் பிடிங்க, ரெண்டு கையில் இங்கே காட்டுங்க, உறவுகளுக்கு காட்டுங்க, எப்படி இருக்காண்டு நாய்க்குட்டியை கேளுங்க. விழுத்து போடக்கூடாது, அப்புறம் கேளுங்க எப்படி இருக்காண்டு கேளுங்க. இன்னும் செய்கிறானப்பா, விடுங்க விடுங்க. அப்போ நார்மலாக வந்து யோசிப்பீங்க உறவுகளை. இப்போ நான் வீடியோ எடுக்கிறக்காண்டு தான் இதில் வந்து வச்சிருக்கேன். இப்போ வந்து நாய்க்குட்டிக்கு ஏற்ற மாதிரி கிட்டத்த வந்து செட் பண்ணி கொண்டு வைக்கணுமே நம்ம.
3 பேரும் ஒரே இனம் மாதிரி இருக்குன்னு என்ன.
என்னம்மா?
ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசம், இது கொஞ்சம் மூஞ்சியில் கருப்பு.
இல்லை இல்லை, மூஞ்சியில் பாருங்க, மூஞ்சியில் பார்க்க தெரியும். ஆனால் இதுதான் கொஞ்சம் நல்ல கடி நாயாக இருக்குமா, நல்ல கடி நாயக்குட்டியாக வரும்.
அப்ப இதை வளர்ப்போம்.
இல்லை பொம்பளை பிள்ளை, ரைட் ஓகே.
ம் ம்
அப்போ நாங்கள் இது சைட்டாக விடுவோமா? ரைட் ஓகே. அப்புறம் இடத்த முதல் நாங்கள் நார்மலாக செட் பண்ணிட்டு வருவோம். என்ன ஏண்டா மழையில் வந்தால் இதில் வந்து தூவானம் அடிக்கும் அம்மா. இடத்த கொண்டு கொஞ்சம் செட் பண்ணால் அந்த சீட்டை கொண்டு அப்படியே கொஞ்சம் வச்சுட்டு பப்பி வா, பப்பி வா, பப்பியால் சூப்பராக இயலாது, பப்பி வாடா.
வாங்க பாப்பி வா, ஓடியா ஓடியா.
உண்மையில் எல்லாட்ட நாயுமே வந்து இப்படி நாய்க்குட்டியில் வந்து தூக்க என்ன செய்ய தான் கடிக்க வரும். இப்போ நாங்கள் வளர்க்குற நாய்க்குட்டியாக இருந்தாலும் கடிக்க வரும். ஆனால் எங்கென்ன பப்பி மட்டும் என்ன சொல்லுங்க, நான் கிட்ட வந்து ஆளே இல்லை, ஆள் எங்கேயும் சைட்டாக நிற்கிது, அவ்வளோ மரியாதை.
ஏனண்டா அவ்வளோ தூரம் தன்னை போல தான் பிள்ளைகளை பாதுகாப்பாங்களா?
அது வந்து தானமா எங்கள நல்ல மரியாதை கொடுக்குது சார். பப்பி என்ன கூப்பிட என்ன ஒழிச்சு நிற்கிறாளண்டு.
அதானோ வாடியாட்டா ஓடும்.
சரி ஓகே, இப்போ இடத்த செட் பண்ணி வருவோமா?
வா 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 வா
உறவுகளை உண்மையாக பாருங்க, இன்னொரு பாசம் என்று சொல்லி பாருங்க என்ன. ரைட் ஓகே, என்னமோ கொண்டு இப்படியே கொண்டு ஆளை கொண்டு விடுவோம் என்னம்மா. சரி ஓகே உறவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து உரிய இடத்த கொண்டு ஆக்களை கொண்டு விட
விட
விட போகிறோம்.
போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற நேரங்கள் அதில் சரியான மாதிரி இருக்குது, தூவானங்களும் வேறு, அப்போ வெள்ளங்களும் பாயும்.
வெள்ளமும் பாயும்.
உப்பை விடுற இடங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குது என்னம்மா. அப்போ அதுக்குள்ளே கொண்டு நாங்கள் நார்மலாக கொண்டு விடுவோம். உண்மைக்கே பார்த்தீங்கன்னா காலம் விடிஞ்சிலேருந்து விரவெல்லாம் கொத்தி கொடுத்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உடுப்பை கூட நான் தோச்சு காய போட்டுக்கேன். பார்த்தீங்க தானே. எங்கே செல்ல முறுறீங்க? கொஞ்சம் விடுங்க, ஒருக்கா ஒருக்கா கொஞ்சம் விடுங்க.
வாங்கோ
வாங்க உறவுகளே, இதுதான் வந்து அம்முண்ட தாஜ்மஹாலின்
சின்ன பின்பக்கம்.
ஓ வாங்கோ வாங்கோ இந்தாங்கோ.
வாங்கோ இருப்பிடத்துக்கு இருங்கோ.
ஆ ரைட்,
ஆ சரி,
பெல்டன் பெல்டன் பெல்டன். இதுக்கு வந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து இதில் ஒரு சீட் ஒன்று நாங்கள் மறைவாக வச்சோம்னு சொன்னால் ஒரு பிரச்சனை முடிஞ்சு.
தொட்டில போட்டுட்டோம், வைக்க போகிறோம்.
சரிதானே? என்ன இது நாய்க்குட்டி கொண்டு வாங்க, ஒன்று தான் திருட்டு.
இது என்ன? இது
தாவது இதுதானே அவருடைய இருப்பிடம்.
ஐயோ எனக்கு உண்டு.
ஐயோ இருப்பிடம் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் தூவானம் அடிக்குது. அப்போ ஆளை கொண்டு இங்கே வச்சுருக்கோம்.
விட்டுட்டு நாங்கள் இதில் சீட் போட போகிறோம்.
சீட் ஒன்று நாங்கள் செட்டப்பாக மறைச்சி அடிக்க போகிறோம்.
அடைச்சா அவருக்கு ஒரு வீடு.
ஏன் அந்த ரம்ம தூக்கி காட்டுவோங்க.
இல்லை செத்து போடும் இல்லை மூச்சடக்கி. சரி உறவுகளே, நாங்கள் அப்போ அங்கே போய் விளக்கிடுவோம். சரிதானே? சரி ஓகே உறவுகளே, அடுத்த கட்டம் நாங்கள் என்ன பார்க்கணுன்னு நாங்கள் உங்களை சொல்லியிருந்து, நாங்கள் தஸ்யா சொல்லியிருந்தது, நாங்கள் முதல்ல ஒரு வீடியோக்கு நான் டான்ஸ் பண்ணினான், இப்படி இன்றைக்கும் ஒருக்கா நான் ஆடணும்ன்ற மாதிரி தஸ்யா சொல்லியிருந்தால் நார்மலாக ஒரு சின்ன ஒரு அடி வேண்டும் ஆடுங்க. என்ன வடிவா இடுப்பெல்லாம் போட்டு ஆட்டணும். சரி ம் நீங்கள் ஆடுங்க.
சசினும் சேர்ந்தாருங்க அவன் அக்காட சேர்ந்து இல்லைங்க. அக்கா என்ன மாதிரி செய்வாளா, தம்பியும் செய்வான்.
ஆடுவீங்களே? ஆ ஆட மாட்டேன், நீங்கள் ஆடுங்க.
பாடசாலை வந்திருக்கும் பாலகரை சாரும் பவ்யமான நாடகத்தை நடித்து விட்டோம் நாமும். பாடசாலை வந்திருக்கும் பாலகரை சாரும் பவ்யமான நாடகத்தை நடித்து விட்டோம் நாமும். கூடி வந்தால் கோடி நன்மை பிள்ளைகளை பாரும். நன்றி அதை ஏற்றுக்கொண்டே நடந்திருவீர் நீரும். நடிப்புகளை பார்த்து விட்ட பாலகரை பாரும். நலம் பெறவே விடைபெறுவோம் வீடு நோக்கி நாமும். லால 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 லால.
சரியா நல்ல பாடம் போட, சரியான பாடம் போட இந்த பாட்டு என்ன என்ன. சரி என்ன அடுத்த கட்டமாக போய் நாங்கள் வந்து அந்த இதே முக காட்டுவோம், வெண்ண பொதியலை கொண்டு காட்டுவோம். வாங்க அப்படி உறவுகள் நாங்களும் வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம்.
அப்ப நாங்க
நார்மலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பப்பின்ற நாய்க்குட்டியல் குட்டின்ற இதுவெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. உறவு எல்லாத்தையும் வந்து நார்மலாக பார்த்துருப்பீங்க. வீடியோ வந்து பார்க்குற உறவுகள் கொஞ்சம் சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. ஒரு இன்றைய தினம் ஒரு குட்டி காணொளி தான். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா யோசிப்பீங்க, என்னடா இதில் எல்லாம் வந்து ஒரு பொதி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு நீங்கள் யோசிப்பீங்க. இது வந்து நாளைய தினம்தான் ஒரு சின்ன ஒரு தேவைக்கு வந்து நாங்கள் வேண்டி வச்சுருக்கிறோம். அது வந்து நாளைய தினம்தான் நீங்கள் வந்து வீடியோ மூலமாக என்ன தேவைக்கு நாங்கள் வேண்டி வச்சிருக்க மாட்டோமே நீங்கள் நாளைய தினம் வீடியோ பார்க்குற நீங்களுக்கு விளங்கும் இது என்னத்துக்கான ஒரு பொதியன்ற மாதிரி இருக்குது. சரிதானோ? அப்போ இதோட வந்து நாங்கள் வந்து வீடியோக்களை வந்து இதிலே நாங்கள் முடிச்சுக்கொள்வோமா?
ஓமா
என்ன தஸ்வியா குட்டி இதுவரை பற்றி என்ன குறிக்கொள்கிறீங்க? நாய்க்குட்டியை நீங்கள் வளர்க்குறது ஐடியா இருக்கா இல்லை என்ன மாதிரி
வளர்க்குற ஐடியா.
இருக்கா? என்ன பல்லுக்கு என்ன ப்ரெஸ் பண்ணுறீங்களா பெப்படி திட்டுறீங்களோ? ஆ ப்ரெஸ் பண்ணியும் பிள்ளைக்கு பல்லுல இது வருது என்ன?
ப்ரெஸ்
என்னம்மா
அது சூத்த மாதிரி சின்னனுக்குள்ள வர்றது. இப்போ என்ன
கத்தரிக்காயில் எதுவும் கடிச்சா தானே அப்படி வருறன்ற, இல்லை என்ன இனிப்புவாக சாப்பிடுறீங்களோ?
அப்படி இல்லை, அது தானாகவே வாடுறது. இப்போ இந்த விழுந்து முளைக்க சரியாக.
அப்படி பார்த்தீங்கன்னா நார்மலாக நானுமே வந்து தீபாவளியை முன்னிட்டு தலைமுடியும் கொஞ்சம் வெட்டணும். காலமாக போயிருந்தேன்னா சரியான மாதிரி கிரௌட்டாக இருந்தது. கோல் பண்ணிக்காக கொஞ்சம் ஃப்ரீ டைம் பண்ணுற மாதிரி சொல்லிச்சினோம். அப்போ நானுமே வந்து தலைமுடி வெட்ட வேணும். அம்மா எதுவும் கேட்க போகிறீங்களோ?
நான் சந்தோஷப்படுறேன். இதெல்லாம் நாளை நான் சொல்லும்போது சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே, தர்ஷினி சொல்கிறீங்களா? தர்ஷினி இதை குறிச்சது சந்தோஷமாக இருக்கிறீங்களோ? சரி, என்ன
மற்றது கொஞ்சமாக போட்டிருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு இதாக போட்டிருக்கிறோம். அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. மகன் சொன்னால் தான் திருப்பி நானும் சொல்கிறேன்.
சரி உறவுகளே, அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். இதனை கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ இதுக்குமே வந்து கொஞ்ச நாளாக நாங்கள் போடலை, ஒரு தரமே வந்து குறைக்க வேண்டாம். முதல் நீங்கள் எவ்வளோ தூரம் உங்களுக்கு ஆதரவு தந்தீங்களோ அதே ஆதரவு வந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மீண்டும் ஒரு நாளை ஒரு புதிய ஒரு காணொலியில் நாங்கள் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பாய்.
பாய்.